ஹாய், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Sai Sripriya channel. இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்ருக்க அனைவருக்கும் ரொம்ப நன்றிங்க. இது வரைக்கும் நம்ம வீடியோஸ் எல்லாமே நிறைய பேர் லைக் பண்ணுறீங்க, ஷேரும் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் நிறைய பேர் பண்ணிகிட்ருக்கீங்க. கண்டினியூவாக என்னோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ நம்ம என்ன டாபிக் பேச போகிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்ம குழந்தை ப்ரெக்னென்ட் ஆனதும் நம்ம அடுத்தடுத்து என்னென்ன பண்ணணும், என்னென்ன பண்ணக்கூடாது அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம எப்போவுமே வந்து ப்ரெக்னென்ட் ஆகிட்டோம் அப்படின்னாலே ரொம்ப ஹாப்பியான நியூஸு, எல்லாருக்குமே கை கால் ஓடாது, என்ன பண்ணணும் அப்படின்றது தான் இருக்கும். ஃபஸ்ட்டு நீங்கள் ப்ரெக்னென்சி கார்டு வாங்கி நீங்கள் இயர்லி மார்னிங் நம்ம வந்து இயர்லி மார்னிங் ஒரு 4 o'clock 5 o'clock first urine வந்து நம்ம கலெக்ட் பண்ணணும். அந்த கலெக்ட் பண்ணி ஏர்டைட் கண்டெய்னர் வாங்கிட்டு, மெடிக்கல் ஷாப்லேயே விற்கிது ஏர்டைட் கண்டெய்னர், அதை வாங்கிட்டு நீங்கள் கிட்டும் வாங்கிக்கலாம். அந்த கிட்டு வாங்கிட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம இயர்லி மார்னிங் அந்த டப்பாவில் கலெக்ட் பண்ணியிருப்போம் இல்லையா, அதில் வந்து கொஞ்சம் யூரினை விட்டுட்டு நெக்ஸ்ட்டு வர யூரினை கலெக்ட் பண்ணிக்கோங்க. கலெக்ட் பண்ணிவிட்டு அதை வந்து அந்த ட்ராப்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த ட்ராப்ஸில் நம்ம ஒரு 3 ட்ராப்ஸ் போட்டிங்கனாலே ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகி நம்மளுக்கு டபுள் கோடு காட்டும். பிங்க் கலரில் டபுள் கோடு காமிக்கும். லைட்டாக காமிச்சா பிரச்சனை இல்லை, நீங்கள் இன்னும் ஒரு 5 டேஸ் கழிச்சு கூட நீங்கள் டெஸ்ட் பண்ணலாம். உடனே காமிக்குதுன்னா ரொம்ப சூப்பர். நம்ம உடனே டாக்டர்கிட்ட போகணும் இல்லை, ஒரு 2 டேஸ் கழித்து கூட நம்ம டாக்டர்கிட்ட போய்க்கலாம். உடனே போனீங்க அப்படின்னா நம்மளுக்கு அப்போ தான் வந்து வளர்ச்சி அப்போ தான் வளர்ந்துட்டுருக்கும். அந்த சமயம் வந்து நம்ம ரிஸ்க் எடுக்கக்கூடாது, நடந்து போகிறது கொள்றதுல இருக்கக்கூடாது. அதனால ஒரு 2 டேஸ் நம்ம வெயிட் பண்ணி நம்ம பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த நம்ம டாக்டர்கிட்ட போன பிறகு நம்மளுக்கு கன்ஃபார்ம் அப்படின்னு ஸ்கேன் பார்த்து சொல்லிட்ட பிறகு நம்ம நெக்ஸ்ட்டு ஸ்டெப்பு நம்ம பண்ணணும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்கேன் எடுத்துருவாங்க, அப்புறம் பிளட் டெஸ்ட் எடுப்பாங்க. ப்ரைவேட்டில் போனீங்கன்னா நம்ம கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலும் போய் பார்த்துக்கலாம், நம்ம ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலும் பார்த்துக்கலாம், எதுனாலும் பிரச்சனை கிடையாது. இப்போ நிறைய கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் நிறைய எக்யூப்மெண்ட் வந்திருக்கு, நிறைய சுகப்பிரசவம் நிறைய பேர் நல்லா பண்ணுறாங்க, நார்மல் டெலிவரிக்கு ட்ரை பண்ணுறாங்க. நீங்கள் கவர்மெண்ட்டில் போகிறதே ரொம்ப பெஸ்ட்டுன்னு தான் நான் சொல்லுவேன். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம கார்டு ஃபஸ்ட்டு வந்து போனதுமே வந்து நம்ம கவர்மெண்ட்டில் நம்ம இருக்கிற இடத்துல வந்து ஒரு சத்துணவு மையம் ஒன்று இருக்கும். அந்த சத்துணவில் வந்து சிஸ்டர் ஒருத்தவங்க வருவாங்க. அந்த சிஸ்டர்கிட்ட நம்ம வந்து கார்டை எடுத்துகிட்டு போயிட்டு காமிச்சிட்டு ஸ்கேன் ரிப்போர்ட்டு, பிளட் ரிப்போர்ட்டு எல்லாமே காமிச்சிட்டு நம்ம வந்து நெக்ஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, அவங்க ஒரு கார்டு மாதிரி ஒன்று தருவாங்க. அது எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த கார்டு தான். இந்த கார்டு வந்து நம்மளுக்கு தருவாங்க. இந்த கார்டை வச்சு நம்ம இதில் வந்து நம்ம ஃபில் பண்ணணும். நம்மளே ஃபில் பண்ணாலும் ஃபில் பண்ணலாம், இல்லைன்னா அவங்க ஃபில் பண்ணி தரேன்னாங்கன்னா சிஸ்டரே கூட இதை ஃபில் பண்ணுவாங்க. ஒன்றுமே இல்லைங்க, நம்மளே கூட ஃபில் பண்ணலாம். இதில் வந்து முக்கியமானது இந்த பிக்மி நம்பர். நம்ம இந்த பிக்மி நம்பர் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குழந்தை பிறந்த பிறகு இந்த பிக்மி நம்பரை வச்சு தான் நம்மள குழந்தைங்களுக்கான இதை வந்து பர்த் சர்டிஃபிகேட் நம்ம எடுக்க முடியும். சரிங்களா? அந்த பர்த் சர்டிஃபிகேட்ன்றது இப்போ கண்டிப்பாக வேணும். நம்ம வந்து குழந்தை பிறந்த பிறகு போய் இந்த அட்டை போட்டு நம்ம பிக்மி நம்பர் தரமாட்டாங்க கவர்மெண்ட்டில். நம்ம 3 மாதத்துக்கு முன்னாடியே நம்ம இந்த கார்டை போட்டு நம்ம சிஸ்டர்கிட்ட பிளட்டு ரிப்போர்ட்லாம் காமிச்சு அதுக்கப்புறம் தான் வந்து நமக்கு இந்த கார்டும் வந்து பிக்மி நம்பரும் ஒரு 3 மந்த்தாவது ஆகும் அந்த பிக்மி நம்பர் வரத்துக்காக. இந்த பிக்மி நம்பர் வரத்துக்கு அதுக்காக நம்ம என்ன பண்ணணும் அடுத்து பார்த்திங்கன்னா இது எல்லாமே ஃபில் பண்ணிக்கணும். இதில் என்னென்னா ஃபோன் நம்பர், அட்ரஸ்ஸு, நம்ம பிளட் குரூப்பு, அப்புறம் ஃபோன் நம்ம ஹஸ்பண்டோட பேர், அதெல்லாம் கேட்பாங்க. அதுக்கப்புறம் வந்து எந்த இடத்துல நீங்கள் பிரசவம் பார்க்க போகிறீங்கன்னு கேட்பாங்க. அதுக்கப்புறம் நம்ம இஷ்டம்தான், தொடர்ந்து நம்ம கவர்மெண்ட்டில் பார்க்கறதாலும் பார்க்கலாம், இல்லைனா ப்ரைவேட்லேயே பார்த்துக்கினாலும் பார்த்துக்கலாம். ஏன் இதை வந்து நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கூட ரீசண்டாக ப்ரெக்னெண்ட்டான என்னோடய ஃப்ரெண்டு என்கிட்ட ஃபோன் பண்ணி இந்த மாதிரி கார்டு எங்கே போடணும், இது மாதிரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன் எங்கே பண்ணணும், எப்போ சிஸ்டர்கிட்ட போய் பார்க்கணும், எப்போ அந்த பிக்மி நம்பர் தருவாங்க, எல்லாமே தெரியல. என்ன சொல்கிறதுனா நிறைய பேருக்கு தெரியலன்றதால தான் நம்ம இதை வந்து அவங்க யூடியூப்லாம் பார்ப்பாங்களான்னு தெரியல. அதுக்காக நம்ம நிறைய பேருக்கு தெரியலையே அப்படின்றதுக்காக தான் நம்ம இந்த வீடியோவை கொண்டு வந்திருக்கோம். எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதுக்காக நான் இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இதுலேயே வந்து நம்மளுக்கு எல்லா டீட்டெயிலும் கொடுத்துருப்பாங்க. நம்ம எந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் பக்கத்துலேயே எந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்கோ அதை நீங்கள் கொடுக்கலாம். அதுக்கப்புறம் அந்த சிஸ்டரோட நம்பர் கொடுப்பாங்க. அந்த சிஸ்டர் நம்பர் வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம அப்பப்போ வந்து அதுக்கப்புறம் ஒரு 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி 5th month scan, 7th month scan, 9th month scan அது மாதிரி எடுக்கும் போது அப்போ எப்பப்பெல்லாம் நம்ம பிளட் டெஸ்ட்டும் ஸ்கேன் ரிப்போர்ட்டும் எடுக்கிறோமோ அப்போல்லாம் அந்த சிஸ்டர்கிட்ட போய் நம்ம இதை காமிச்சு இதில் ஃபில் பண்ணிட்டு வந்துடணுங்க. அதுக்கப்புறமா நம்மளுக்கு தடுப்பூசிலாம் இங்கே போடுவாங்க. நீங்கள் ப்ரைவேட்டில் போட்டுக்கினாலும் தடுப்பூசி போட்டுக்கலாம், இல்லை கவர்மெண்ட்டில் போடணுன்னாலும் போட்டுக்கலாம். நம்மளுக்கு 2 தடுப்பூசி போடுவாங்க, அதை நம்ம இங்கே கவர்மெண்ட்லேயே போட்டுக்கலாம். நான்லாம் கவர்மெண்ட்டில் தான் ஃபுல்லாக போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து குழந்தை பிறந்த பிறகு நம்ம இதில் ஃபில் பண்ணுவாங்க. குழந்தை பிறந்த பிறகு இந்த கார்டில் என்ன குழந்தை பிறந்தது, என்ன வெயிட்டில் பிறந்தது, என்ன கிழமையில பிறந்தது, அப்படி எந்த ஹாஸ்பிட்டலில் பிறந்தது அப்படின்றத கேட்பாங்க. இதில் நம்ம ஃபில் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வளர வளர தடுப்பூசிலாம் போடுவோம். அதுக்கு இந்த கார்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அடுத்தடுத்து நம்ம கார்டு வந்து தடுப்பூசி போடும்போது 48 நாள் ஊசி, 3 மாதம் ஊசி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 6 மாதம் ஊசி, அதுக்கப்புறம் 9 மாதம் ஊசி, அதுக்கப்புறம் 1 வயசு பூர்த்தியானதும் ஒரு ஊசி, அந்த மாதிரி ஊசி இருக்குது. நம்ம அதெல்லாம் கூட கவர்மெண்ட்லேயே போட்டுக்கலாம். இதுதான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சது. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.